கடைசியாக எத்தனை பேர் திரும்பி வரோம்ன்றான். இதில் ஹைலைட்
5 10 மடம்.
ரெண்டு பக்கம் இருக்கு. என்ன சில்லப்பா போகுது, என்ன சாமான் வயலுக்குள்ள. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலெக்ஷன். நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் வந்து அம்மாவும் அப்பா ஒருத்தரும் பிறையில் எல்லாருமே வீட்டாக நிற்கிறோம். ஸோ அதையெல்லாம் வீட்டில் என்ன நடக்குது, அபியும் வழியில் தெரிஞ்சு தனியாக தங்கட வேலையை பார்க்க போறேன். இப்போ 2 நாளைக்கு அதையெல்லாம் தனியாக தான் வீட்டில் நிற்க போயிடும். ஸோ நான் என்ன பண்ண போகிறோம்டா, நான் எங்கே போக போகிறேன்டா, ஃப்ரெண்ட்ஸுகளோட கேம்பிங் போக போகிறேன். ஸோ என்னடா கேம்பிங் திடீர்னு போகிற அம்மாக்கள் வந்தவனு கேட்பீங்க. 3 பேரியமாக பிளான் போட்டு வச்சிருந்த கேம்பிங் ஒன்று தான் இது இப்போ தான் சரி வந்திருக்கு. 2 நாளைக்கு போக போகிறோம். என்ன பிரச்சனைனா நிறைய நாளாக போகணும் போகணும் மட்டும் திங்க் பண்ணாங்க, ஒரு நாளுமே போகல. ஸோ இதை பற்றி எல்லா விளக்கமும் அவங்களோட போய் மீட் பண்ணி நான் கதைக்கிறேன். இங்கே ஒரு பேக்கில் கொஞ்சம் உடுப்பும் அப்படியே சப்பாத்தோடையும் தண்ணி போத்தலோடையும் வலிக்கிறேன். ஸோ சாமான் எல்லாமே ஃப்ரெண்ட் படியங்களை எல்லாம் ஷாப்பிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏனெண்டா அவங்களுக்கு தெரியும் அம்மாக்கள் வந்தீங்க, ஸோ என்னால் ஒன்றும் செய்யலான்ட்டு. இது ஒரு பொடியன் ஒருத்தன்ட்ட பிறந்த நாள் பாட்டியோ என்னவோ என்ன தெரியாது. ஸோ இனி போன அப்புறம் தெரியும் பொடியங்களோட பாட்டி என்ன உங்களுக்கு தெரியும் தானே எப்படி இருக்குமெண்டு. ஸோ பொடியங்களண்டா எல்லாமே தலைகளை தான் செய்வாங்க. நாங்கள் இதை எப்போ பிளான் பண்ணாங்களண்டா மார்னிங் 5 மணிக்கு வலிக்கிறோன்னு சொல்லி இப்போ 9:30 மார்னிங் ஆகிட்டு போய் 5 ஹவர்ஸ் ஆக போகுது. எனக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. சும்மா வேறு லெவலில் ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னாண்டா பொடியங்களண்டாலே எல்லாமே சுதப்புறதான் நோமலை. ஸோ அதே சுதப்பலோட எல்லாருமே வலிக்கிறோம். அடிக்க போகிறோம். இப்போ கோல் அடித்து என்னென்னு கேட்போம் எல்லாரும் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே ஒருக்கா கோல் எடுக்க போகிறேன். ஸோ 5 மணிக்கு வலிக்கிறோம், இன்னும் ஒருத்தரும் வலிக்கிடையில எல்லாம் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லிக்கொண்டு நிற்கிறோம். கேட்போம் என்ன பிளான். வணக்கம். சொல்லுங்க.
தெரியும் போறோம். என்ன கேள்வியே பாருங்க.
என்னப்பா 5 மணிக்கு வலிக்கிறேன் நீங்களப்பா, இப்போ 9:30 ஆகட்டு.
ஓ வணக்கம் கலெக்டர். என்ன பிரச்சனை? நாங்க தமிழாக்கள் இப்படித்தான் சொன்ன டைம் வர மாட்டோம்.
ஆ
வருவோம்.
ஆ
நீங்க அதுக்கு ஏதாவது ப்ரிப்பேரா இருக்கணும்.
ஆ
வளராங்க பேனிக் ஆகுங்க, நாங்க வந்து கொண்டிருக்கோம். ஓகே.
ஆ வருவீங்க. எங்க வாரீங்க? இஞ்சால் பக்கம் ஒஷாவா பக்கம் பாருங்களோ?
ஒஷாவா பக்கம் வரும். அப்படியும் 10:30 11 தட்டும். நிதானங்கள் 5 மணி.
அட கடவுளே.
அந்த சார் உங்களுக்கு தெரியும் தானே, நாங்க சூரியோதயம் பாக்குறதில்ல வீட்டுல.
அப்ப எப்ப கேம்பிங் எப்போ போறீங்க?
கேம்பிங் பின்னரம் போயிடுவோம். மேபி நாளை விடிய போவோம்.
இப்ப எப்ப திருப்பி நாளை எப்படி போயிட்டு திருப்பி நாளை பின்ன பாரதோ?
போயிடுவோம் போயிடுவோம். நாளை பின்னரும் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்னும் பேனிக்.
இவரான் எங்களோட கேப்டன், கேம்பிங் கேப்டன். என்ன செய்யணும் மட்டும் தெரியாது, என்ன பண்ணணும் மட்டும் தெரியாது. ஏன்னா அங்கே ஒரு டென்ட் உடுப்போட வலிக்கிட்டு வந்திருக்கிறேன் நான். எங்களோட கேப்டன் தான் அவர், உங்களுக்கு முதல்ல காட்டியிருப்பேன். கேப்டன் தான் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்தவர். ஸோ அவர் தான் எல்லாம் இந்த கேம்பிங்கில் ஸ்பெஷலிஸ்ட் நினைச்சு நம்பி போகிறோம். அங்கே போன அப்புறம் என்னென்ன நடக்குமன்றதை பார்த்து கொள்ளலாம். மீன் பிடிக்கலாமா, பாம்பு நிற்காதுங்க. ஸோ மீன் பிடிக்கலாம், மான் பிடிக்கலாம், மரம் பிடிக்கலாம், மரம் வந்து இடிக்கும், மரையோட அடிபடலாம், அப்படி கணக்கு விஷயங்கள் நடக்கும். எனக்கும் டவுட்டாக தாங்கடா இங்கே மெயினாக எங்களோட தேவைக்காக வேண்டி போகிறேன்றது. ஸோ அந்த தேவையில எல்லாம் புதுசாக கிடக்கு, போய் பார்ப்போம். காட்டுக்கு போக போகிறோம் இப்போ நாங்கள். ஸோ நல்லா இருக்கும், நல்ல ஒரு இப்போ ஸ்டார்டிங்கே நல்லா இருக்கு. என்னடா அப்படியே காட்டு அப்படி முன்னால் அப்படி இருக்குன்னு எல்லா சாமானும் கணக்காக வேண்டி கொண்டு வருவாங்க நினைக்கிறியா?
யா ஓ வேண்டி கொண்டு வருவாங்க எல்லாம் வேண்டிட்டான். பிரதாப் வந்து அவர் பேப்பரில் எழுதி வச்சு பார்த்து கொண்டிருக்கான்.
கொஞ்சம் கொஞ்சம் பெர்ஃபெக்டான ஆள் பர்சன். அப்போ எல்லாமே பார்த்து பார்த்து வேண்டி கொண்டு வருவார்.
அப்போ அவர் வந்து
இவர் ரெண்டு பேர் திருசியன். ஸோ இவருக்கு ஒரு பேர் ஒன்று வைக்கணும்.
வணக்கம்.
என்ன பேருன்றது இனிதான் நாங்கள் டிசைட் பண்ண வேணும். உங்களுக்கு என்ன பேர் ஆல்ரெடி இருக்கு?
எங்களுக்கு திருச்சியாண்டு தான் கூப்பிடுவாரு.
திருசியன்ல ஒருத்தருக்கு ஒவ்வொரு பேர் நாங்கள் இனி வைப்போம்.
ஆனால் எனக்கு ஒருத்தரும் பைக்கில் இது வரைக்கும்
ஏண்டா இப்போ காட்டுக்குள்ளானே நாங்கள் போகிறோம். அப்போ காட்டுக்குள்ள நாங்கள் எங்களோட பேரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும். ஸோ அதனால் எங்களுக்கு உண்மையா இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதைத்தான் சொல்ல வேணும். எப்படி என்ன நடக்கும், என்ன மாதிரி இருக்கும்ன்றது தெரியாது. நான் கொட்டேஜ் எல்லாம் போயிருக்கிறோம்.
கேம்பிங் போயில தான் ஃபர்ஸ்ட் டைம்.
கேம்பிங் ஃபஸ்ட் டைம் போகிறோம். கேம்பிங்கில் நல்லா இருக்க மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ பார்த்துருக்குறோம். இன்றைக்கு அனுபவிக்க போகிறோம். 2 நாள் நீங்கள் யோசிக்கலாம், என்னடா அவங்க சும்மா சுற்றி திரியான், முதல்ல அம்மாக்கள் வரா வீட்டை நிற்கிறான், இப்போ சுற்றிறான். எனக்கு தான் தெரியும் என்ற பிரச்சனை. நேற்று வந்துட்டு லெட்டர் வேலை இல்லைன்னு சொல்லி 15 நாள்ல வேலை இல்லைன்னு சொல்லி.
ஓ வேணாம்ப்பா.
ஆனாலும் நாங்கள் இது 3 நாள் வரைக்கும் பிளான் போட்டோம்டா.
ஓ இதெல்லாம் நாங்கள் 2020லேருந்து கேட்டுக்கொண்டு வந்தோம். ஒரு தரம் ரெடியா இல்லை. கடைசியில்
ரெடியா இல்லை. இப்போ ஒரு எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டவசமாக எங்களோட கேப்டனே ரெடி பண்ணிட்டார்.
கேப்டன் ரெடி பண்ணிட்டார். அவனும் காட்டேஜ் தான் போட வலிக்கிட்டான். அப்போ நான் தான் சொன்னேன் இல்லை கேம்பிங்கை போடுங்க.
கேப்டனே ரெடி பண்ணாலும் எங்களுக்கு பெர்ஃபெக்டாக எல்லாம் ரெடியாக வருதுன்னு நினைக்கிறோம். சமைக்க போகிறோம். பாபிக்கு போறீங்களே, பாபிக்கு கூட போகிறோம், மீன் பிடிக்க போகிறோம், பெரிய பெரிய விளையாட்டெல்லாம் காட்ட போகிறோம்.
ஓ எல்லாம்
கண்டினியூவாக அப்படியே பார்த்தீங்கன்னா கனடாவுக்கு நீங்கள் எங்களோட வர போறீங்க. இப்போ 5 பேரோட சேர்ந்து வர போறீங்க. கடைசியாக எத்தனை பேர் திரும்பி வரோம்ன்றான் இதில் ஹைலைட்.
அதான் கையில
மரையோட மானோட சண்டை பிடிச்சு வேற ஒரு ஆளா தூக்கி கொண்டு போக போதும் கொப்புல உழுகி கொண்டு. வணக்கம். இவர் தான் எங்களோட அடுத்த எங்களோட கேம்பிங் டீமில் வந்து ஜாயின் ஆகிறார்.
ஆஹா.
பிறகு இப்போ எத்தனை வரையும் நீங்கள் கேம்பிங் போகிறீங்க?
5 வருஷமாக போகிறோம் சும்மா.
நீங்கள் 5 வரையும், 5 3 வரையுமாடா? 5 வரையுமா போகிறோம். இடைக்கிடையே எங்கள் அந்த கொட்டேச்சல் அப்படின்னு சொல்லி பிளான் எல்லாம் மாற்றி செய்கிறோம். இந்த கண்ணாடியை தான் நீங்கள் என்ன பெரிய இவர் மாதிரி வாரீங்க?
நீங்கள் என்ன இந்த காரை மாற்றுறீங்க, என்ன அளவுக்குள்ளே இருக்கையில அது என்ன பள்ளத்துக்கு இருக்கிற மாதிரி கிடக்கு.
இல்லை, கார் என்னென்னா சின்ன படியங்கள் தான் ஓட வேணும்.
சின்னபடி எங்களா அம்மா கடவுள் ஏழாகும்.
ஓ அப்போ இந்த கேம்பிங்கன்னா என்ன அது?
அது சரியா இனித்தான் நாங்கள் போய் இப்போ பழக போகிறோம் என்ன மாதிரி என்னன்ட்டு.
ஆ
போவோம் ஒழுங்கா. இப்போ
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் கராச்சி தான்.
2 மணிக்கு
ஆமாண்ணா.
இப்போ என்ன அதான் கேம்பிங் இப்போ வலிக்கிட்ட வராம்.
ஓ
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் எங்க ஓடி வந்திருக்கோம்.
ஓம் தம்பி, கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல நாங்கள் அனுப்பியிருப்பேன் டோட்டாக்கள் போயிருப்போம் கராச்சிக்கு.
சுடலே அங்கே விட்டா இவ்வளோ வலிக்கிட்டாது.
என்ன தேனை விட்டுட்டால், தேனை விட்டா போல திருப்பண்ட சொல்லி விட்டா அங்கே முன்னுக்கு கார் வந்துச்சு.
ஓ பிரண்டா வலிக்கிட்டாது.
அப்போ பின்னுக்கு சிக்னலும் போடல, பின்னுக்கு வந்தா சைட்டால விட்டு கொண்டு போயிட்டு
பின்னுக்கு கார் வந்து முன்னுக்கு கார் வந்தது. சைட்டால வளவுக்கு இறங்கி விட்டேன்.
உங்களோட கார் காணாம போயிருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல. என்ன
இப்போ இது வேற ஒரு மெம்பர், அவர் ஒரு மெம்பர்.
அதான் எனக்கும் அதுதான் வேணும்.
உனக்கு வர வேணும் வேண்டாம். இஞ்சால ஒரு மெம்பர் ரமலன் போற நிப்பாட்டுங்க.
என்ன
இவர் அடுத்த மெம்பர், இவரை கண்டிருப்பீங்க. இவரா அந்த சோவா போட்ட ஹெல்ப் பண்ணவர.
இவர் அப்ப இருக்கிறாரு இங்க கண்டென்ட்ல.
அப்ப இங்க வாங்க, கேம்பிங் போறீங்கன்னா என்ன தெரியுமே?
நசுக்கா நீங்க காலிஸ்டன் மெல்லி வருவான் தான்.
கேம்பிங்கண்டா கேம்பிங்கிட்டா என்னன்னு தெரியுமே.
தெரியாத தெரியும், நீ தெரிஞ்சானே சொல்லுவோம்.
இப்ப நீ 5 மணிக்கு நேட்டி பண்ண
கேம்பிங் என்ன தானே
இல்ல எல்லாரும் சொன்னீங்க.
ஆச்சு ஆச்சு. கேம்பிங் என்ன சிம்பிளா சொல்லி விடுங்க ஆச்சு. ஏன்னா காட்டுவாசி மாதிரி ஒரு 2 நாளை வாழ்ந்துட்டு வரோம்.
மனுஷர் மாதிரி இருக்க போறோம், பழைய மனுஷரா மாற போறோம். என்ன
இல்ல நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு போறோம், பிறகு சொர்க்கத்துல இருந்து நரகத்துக்கு வர போறோம்.
எங்க இந்த பஞ்செல்லாம் பிடிச்ச நீங்க எல்லாரும்?
காட்டுவாசியா
That's it, அவ்வளவு தானே.
எங்க இருந்து இந்த பஞ்செல்லாம் பிடிச்ச நீங்க?
ஏதோ வேக்க வர்றது வர்றது சொல்றோம்.
சும்மா பஞ்சண்டா வேலை சும்மா
இப்ப பாத்தீங்கன்னா கேம்பிங் தேவையான சாமான் எல்லாமே இங்க பின்னால கார்ல ஏத்தியாச்சு. இவங்களோட வீடியோ எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம்தான். இங்க அடுப்பு இருக்கு. அடுப்புல என்ன கறி காய்ச்ச போறீங்களோ?
அடுத்துல சும்மா ஆக்களை போட்டு சமைக்க போறோம்.
ஆக்களை பிடிச்ச சமைக்க போயணுமா? கறி இருக்கு, கேஸ் இருக்கு, பந்து இருக்கு, ஃபுட்பாலோ வாலிபால் இருக்கு, புரிச்சு இருக்கு. புரிச்சுக்கு என்ன இருக்கு?
எல்லாமே இருக்குது. ஆனா எது விளையாடுவாங்கன்னு தெரியாது.
இது என்னடா புரிச்சுக்கு ஏதோ கேக் இருக்கோடா? திறமசாவோ எங்க தியான் செய்திருந்தீங்களோ?
தரமும்
ஓ செஞ்சது
ஆர் நீ செய்தனியோ?
வாயநாதன்.
ரெஸ்டாரண்ட் செப்பராட்டம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பேக்கன் நிறைய சாமான் இருக்கு, எல்லாம் பேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் கேம்பிங் போய் சேருவோம்ன்றான்னு இப்போ தெரியாம கிடக்கு.
என்ன பிரச்சனை, நான் திறமிசம் கொண்டு வந்தா என்ன நல்ல விஷயம் தொடங்கினாலும் ஸ்வீட்டோட இனிப்போட ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இனிப்போட சாப்பிடணுங்க. இப்போ நீங்கள் போவீங்களே முதல்ல, அதான் எனக்கு டவுட்டாக கிடக்கு.
அதான் என்னன்னு தெரியும். அந்த அந்த ஓன்
இந்த கண்ணாடி நல்லா கிடக்குமா? எந்த யாருக்கு எடுத்து நீங்களோ?
ஓ கேப்டனுக்கு அடிங்க. கேப்டன் என்ன வாங்க
கேப்டன் தானுங்க இன்னும் காணையில். ஆனால் போய் சேர்ந்தா சந்தோஷம். 2 காரெல்லாம் போகிறோம். இந்த காருக்கு கேம்பிங் சாமான் இருக்கு காட்டுறேன். எதுவுமே தெரியாமல் 5 மணி வலிக்கிறேன்னு சொல்லி இப்போ 12 மணிக்கு ஆயிட்டுது.
ம் அடிப்போம் பிரதாப் அடி.
எத்தனை மணி போய் சேர போகிறீங்க?
எனக்கும் அதான் பிரதாப்
எனக்கும் தெரியலைங்க எப்போ போய் சேர்ந்து. ஆனால் வெயில் அடிக்குது, விடியா குளிர் இருந்தது, இப்போ வெயில் அடிக்குது. இங்கே எந்த காருக்கு திங்ஸ்கள் இருக்கு, இங்கே டென்ட் இருக்குது. டென்ட் அடிக்கிறான்னு இப்போ பெரிய ப்ராசஸாக போக போகுது. ஏதோ வச்சுக்கிறான் கதிரையோ எல்லா பொறுப்பும் நல்ல பொடியன் படியாக செய்கிறான். என்ன பொறுப்புக்கு அவனை வேண்டால் ஒருத்தரும் இல்லை. என்ன கேப்டனை வேண்டால்
பிரதாப் இது இதோ அந்த இது டென்ட்டு
இதுதானே? இல்லை இல்லை, இது வேறு அஞ்சாறு டென்ட்.
அந்த அந்த பெரிய வண்டி
ஓ சேரன் நினைக்கிறேன்.
எத்தனை பேர்?
8 பேர்.
ஒட்டு பேருக்குரிய டெண்டோ.
ஓ, இங்கே 8%
தான் வரப்போ.
இது பெட் ஆக்கும்.
ஓ, நீங்கள் காருக்கானே உடைக்க போகிறீங்க. ரெண்டுலேருந்து எல்லாட்ட கேர்ள் ஃப்ரெண்டு மனுஷன் மேலே எல்லாருக்கும் லீவாக சொல்லி போடுங்க 2 நாளைக்கு. உங்களை தான் லஞ்சன் ஃபோனுக்கு நிற்கிறீங்க.
இருக்கிறனாங்க சொல்லணும், இல்லாம ஒன்றும் செய்யல தானே. அது எங்களுக்கு
அது லீகல் இருக்கிறது, அதை தான் சொல்கிறேன். உங்களோட மனுஷியல் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு, மனுஷியும் இருக்கு, கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்கு.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் சுந்தரலாம்.
அவன் சிங்கிள், இவன் சிங்கிள் தான். மறுபடியும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம்.
நான் சுந்தரலாம்.
ஆ,
சார்
பார்க்க சிங்கிள் மாதிரி கிடக்கு. 3 பிள்ளை வித்த ஒன்றாயே கிடக்கு பார்க்க.
அப்படி கதைக்கக்கூடாது.
கண்ணாடி போட்டு இது பண்ண சொன்னாலும் சொல்லலாம்.
வணக்கம்.
உனக்கும் கம்மிட்டட், உனக்கும் கம்மிட்டட்.
ஏன்டா என்ன கம்ப்யூட்டர்?
உனக்கு மெசேஜ் இல்லை வேறு இன்ஸ்டாகிராமில் பேருந்து. ஓகே, இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். எல்லா சாமானும் அரேஞ்ச் பண்ணி கொண்டு எவ்வளோ தூரம் பண்ணால் இங்கேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் டிரைவிங் எங்களுக்கு இருக்குது. இங்கே மேப் போட்டு கொண்டு டிரைவர் இவர் தான் மாற்றியாச்சு. ஏன்னாட்டா வீடியோ மேலே நான் மாறினால 2 JBL போட்டு பாட்டு பாட்டு சும்மா வேறு லெவலில் சில் பண்ண போகிறோம். போகிற பாதையிலே காடுகள் மாதிரி தான் கிடக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நீ போய் நிற்க போகிறது காட்டுக்கெல்லாம். மிருகங்களோட சேர்ந்து எங்களோட வாழ்க்கை முறைகளை மாற்ற போகின்றோம். சந்தோஷமாக இருக்கணும்னு நம்பி போகிறோம். ஒன்றுமே பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக திருப்பி வந்தாலும் சந்தோஷம் என்று நினைக்கிறேன். அதான் அதுதான் நீங்கள் எப்படின்னா சொல்றது பாருங்க.
நான் ஒன்றுமே சொல்றேன்.
ஆனால் நீங்கள் நல்ல வடிவாக வந்துட்டீங்க வாங்கிற இப்போ.
ஆ
கல்யாணம் கட்ட போறதானே
ஓ ஆடா, அப்போ
மாப்பிள்ளை கிழவன்.
என்னட்டு நீங்க சொன்ன
கேம்பிங்கு நீங்கள் போகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது என்ன இப்போ கையில் இதை கிடக்குது சைக்கிள்?
ஒன்றுமே எனக்கு என்ன போகணும்?
ஆ போனா
I feel like missing everything.
Ah ஒய்ஃபை மிஸ் பண்ணுறீங்களோ?
சரியா
உங்களுக்கு எல்லாம் ஓட்டு பொம்பளை மெசேஜ் பண்ணக்கூடாது. இவர் தானே சிங்கிள்னு சொல்லட்டாம். அந்த சிங்கிள்னு சொல்கிறதுக்கு ஆள் எப்படி நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபோன் அடித்து இவர் சிங்கிளா மட்டும் சொல்ல சொன்னார்ன்றதை நீங்கள் மனசில் வச்சிருக்கோம்.
நான் இல்லை.
Turn left onto Trans-Canada Highway, Ontario 12 North.
அப்போ நீங்களே இப்போ சொல்லிட்டு சிங்கிள்னு சொல்ல சொல்லு.
சாவடிக்கிறானே.
தூக்கி காட்டு மேலே
அங்கால காட்ட இடத்த காட்ட பார்க்க
அஞ்சுவது மடம் எஞ்சுவது திடம்.
என்ன சில்லப்பா போகுது? என்ன சாமான் வயலுக்குள்ள ஏதோ இது பண்ண போறாங்க போல. கயந்திரன் என்னடா இது முன்னால போற?
ஏது என்னால தெரியும்.
அது உழுகுற மிஷின் நினைக்கிறேன்டா. அவன் நிப்பாட்டிட்டான்டா. அப்ப அவங்கள பார்த்து நல்ல வேகமா ஓடினவன். ஆனா இந்த கமரால சிம்பிளா தெரியுது. இந்த சில்லப்பா சின்ன கிடக்கு. சேருவீங்க நீங்க.
அட எக்ஸிட் ஆக வேணாம்.
ஏங்க 2 மணி நேரம் போயிருவீங்களோ?
2 மணி நேரத்துக்கு போவோம்.
எக்ஸிட் வருடா.
பார்த்தீங்கன்னா இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்குது எங்களுக்கு இதில் இருந்து அந்த டெஸ்டினேஷனுக்கு போகிறதுக்கு.
டெஸ்டினேஷன் ரீச் பண்ண
நாங்கள் அந்த இடத்துல எங்களுக்கு கவரேஜும் இல்லையா.
ஆத்தலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஸோ நல்லா தான் இருக்க போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒருத்தர் தொல்லையும் இல்லை. இங்கே பாருங்க, அவங்களோட கதையை கேளுங்க. ஒருக்கு அந்த வீடியோ பார்க்குறார்கள் கட்டாயம் இவருக்கு தேவையான ஒரு ஆள் நீங்கள் கட்டாயம் கேட்க வேணும். இவர் என்னென்ன என்னென்ன கதை கதைக்கிறாருட்டு முன்னுக்கு ஒருத்தர் ஒரு ஆள் அவரை நான் பேத்து கொண்டு வந்து சந்திச்சு கதைக்கிறேன் அவரோட.
நான் சைட் விண்டோல காட்டுறேன்.
Take the exit.
டொலர்ராமால இந்த பிளேட்டுகள் அப்படியான சாமான்கள் வாங்குறதுக்கு வந்து நிற்கிறோம். ஸோ இன்னும் 2 ஹவர்ஸுக்கு மேலே ட்ரை பண்ணோம். 1 ஹவர்ஸுக்கிட்ட ஓடி வந்துட்டோம். இன்னும் 2 ஹவர்ஸுக்கிட்ட ட்ரை பண்ணணும்.
I don't mind.
வலிக்கிட்டு இப்போ எத்தனை மணிகளா?
2 மணி 1:30.
2 மணி ஆகிட்டு. இப்போ நாங்கள் மெக்டொனால்ட் சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்றோம்.
ஓகே
எப்படியும் போய் சேர்ந்துடும். 5 மணி வளைக்கிறோம்னா நீங்கள் இப்போ 2 மணி ஆகிட்டு பின்னேரம் 5 மணி வளைக்கிறதான் சொல்லிக்கிங்க இவ்வளோ.
இல்லை, நான் பேசிக்கலி சாப்பிடக்கூடாது.
ஆ
நானா சாப்பிட்றேன். எத்தனைடா சாப்பிடா இருக்கும் சொல்லுங்களா? ரெண்டு கலிசன் கேட்டா சொல்ல மெலிய கிடக்கண்டு.
டயட்டோ நான் மெலிய மாட்டேன்டா. என்ன வேண்டாம், மெலிகிற கதையெல்லாம் சரி வருது இல்லை.
மெலியாத, நீ மெலிய மாட்டேன்.
இந்தா
எப்படியே சாப்பிட்டேன்னு இல்லை.
அதை தொட்டு தான் சாப்பிட்றா கலஸ்டர். இதில் தொடக்கூடாது. இது நீங்க என்னன்னா அள்ளிட்டு போறீங்க.
By mistake, by mistake.
வழக்கம் வழக்கம். Okay, இனி வண்டியை தான் 3 மத்தியம் இறக்கக்கூடாது.
கொக்கோ கோலா தான் வேற ஒன்றும் இல்லை. கொக்கோ கோலா
ஐயோ,
என்ன கலித்தா மிக்சிங் அந்த மாதிரி இருக்கு போல.
அதான் யோசிதான்.
ஒரு டா நிற்கக்கூடாது வண்டியை.
நான் சொன்ன கேப்டன் வேறானா?
கேப்டன் மூவர்.
கேப்டன்
இவரை நாங்கள் இந்த டைம்ல கேப்டன் தான் கூப்பிடுவோம்.
ஓ ஃபுல்லாக இவரான் கேப்டன்.
தெரியுமா அந்த படம்? அந்த படம் தான் இந்த படம். இவர் இந்த டைம்ல இவர் கேப்டன் மட்டும்தான்.
நீங்க எல்லாரும் நீ கேப்டன் தான் கூப்பிடணும்.
அப்ப உங்களை எப்படி கூப்பிடுறேன்?
நான் ஆடுறேன் அந்த படத்துல கிளீனர் அப்படியே வச்சு ப்ரொஃபஷனல்.
அவதான் கிளீனர்.
இவர் டிரைவர், இவர் டிரைவர்.
டிரைவரை வச்சு செய்யற செய்ய இருக்கല്ലോ, கடவுளுக்கு தான் பொறுப்பு.
இங்க இவர் தான்.
சாப்பிட்டு
நீ இந்த கடைக்கு போகணும் இவ்வளோ கதையிட காய்ச்சனு.
நான் வேணும் வேண்டாம், நீ வேண்டி கொண்டு வர சொல்லி
இப்ப எத்தனை மணி போவா நீ?
டிரைவர் தாங்க போகணும். டிரைவர்
ஓகேங்க, ஒரு மாதிரி இதுக்கு பிறகு 1000 கிலோமீட்டர் ஓடின டிரைவர் இருக்கிறார் ஒரு நாளில். 1000 1500 இல்லை 3000 கிலோமீட்டர் ஓடிப்பார் ஒரு நாளில். 24 ஹவரில் எத்தனை கிலோமீட்டர் ஓடினி? 2000, 2100, 2100 கிலோமீட்டர் ஓடி இருப்பார் 24 ஹவரில் இவர்.
2100.
ஸோ இன்னும் 2 ஹவரில் எங்களை கொண்டு எங்கள் இடத்துல விடுவாருன்னு நம்புகிறோம்.
கேஸ் கிடக்கு பின்னால கவனமா.
ஓ பின்னுக்கு பின்னு அடிக்கிற வகைக்கு பிடிச்சாலும் மாத்திரம் பார்த்தீங்களா?
பின்னுக்கு ப்ரோப்பைன் இருக்குதான். ப்ரோப்பைன் கொஞ்சம் கவனமாக தான் கொண்டு போகணும்.
பிரதர்ஹுட்
எப்படியும் போய் சேர்ந்துருவோம்.
சரி சந்திப்போம்.
ஆடியோஸ்
ஓ இல்ல இல்ல வேற
அட்ரஸ் அனுப்புங்க தயவு செய்து.
டேய் 1:33 ஆயிட்டுது. எப்படியும் 5 மணி ஆகும். பார்த்தீங்கன்னா இன்னும் 217 கிலோமீட்டர் இருக்காங்க கேமிங்க்கு. நான் நினைக்கிறேன் இந்தியா நாள் ஃபுல்லாக சரி, இனி நாளைக்கு தான் எங்களுக்கு ஒரு நாள் இருக்குமென்னு நம்புகிறோம். அதுவும் எப்படி எப்படி முடியுதோ தெரியலை. எப்படியும் இந்த மானை மாதிரியும் பார்த்துட்டு தான் பெற வேணும்.
போகிறோம் பார்ப்போம்.
இதானுங்க பிரச்சனை. இந்த பொடியங்களோட விളിக்கிட்டாலே இதுதான் பிரச்சனை. இந்த ஒரு பிளான், அந்த ஒரு பிளான் ஒன்றை போட்டாங்களேண்டா, அந்த பிளான் அந்த
சாரி பிரதர், நாங்கள் டைம்ண்டா
அடே ஹோல்டர் இல்லையாடா?
சாரி ஏன் ஹோல்டர் இல்லாமல் போகணும் வைக்க மாட்டேங்க.
கிடக்கடா அதுவும் கூட இப்போ அந்த ஸ்டேரிங்குக்குள்ள இதெல்லாம் இதுதான் என்ன ஹோல்டர் ஸ்டேரிங்குக்குள்ளே இருக்கும்.
அனுங்க தயவு செய்து தயவு அனுங்க. தொடங்கிட்டாங்க.
பிறகு நாங்கள் நான் ஸ்டாப்பாக போக போகிறோம்.
இந்த விடுங்க நீ
ஸோ பார்த்தீங்கன்னா ஏபிஎல் வருது. ஏபிஎல்கள் இருக்கட்டும்.
நான் ஜூனியர் சிக்கன் அப்படி ஆச்சு.
ஓ இந்த இதை அப்படி போட்டுறோம். திருச்சி கிளாஸ்.
ஏதோ பெருசா பிளான் பண்ணுகிறான்னு நினைக்கிறேன். திடீர்னு வந்து நிக்க போறான்.
இப்போ நாட்டில் இருந்து என்ன நகரத்தில் இருந்து காட்டுக்குள்ள வந்துட்டோம்.
காட்டுக்கு போகிறோம்.
இதுக்கு பிறகு ஃபுல்லாக காடு தானுங்க.
நீ பின்னால
தமிழ் காட்சி தான் இப்போ இந்த இடங்கள் எல்லாம் பார்க்க.
இந்த இடமெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்குது.
நீங்கள் எப்படி வாரையில் தானே இப்போ கனகாலத்தை எப்படி கனகாலமில்ல ஃபஸ்ட் டைம் வாரீங்க எப்படி?
தேவையில்லாம வரத விட தேவையான வர்றதானே, தேவையில்லாம என்ன வந்து பாக்குறது.
ஃபஸ்ட் டைம் தான் நீங்கள் இப்போ இந்த இப்படியான இடங்களை வந்துருக்குறீங்க என்ன?
ஓ நான் பல தடவை போயிருக்கேன் பல இடங்களுக்கு. ஆனா இப்படி இடங்களுக்கு இதுதான் முதல் தடவை.
அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
இயற்கை ரசிக்க எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும்.
இயற்கையை ரசிக்க நல்லா இருக்கும். எத்தனை கிலோமீட்டர்? 33 கிலோமீட்டர் இருக்குதான். லோக்கலுக்குள்ள வந்துட்டோம். கொஞ்சம்
தண்ணி நல்ல தண்ணி.
வேறு லெவலில் கிடக்கு இந்த இடம் எல்லாம். ஊர் மாதிரியே கிடக்கு என்ன. நான் பில்டிங்களுக்குள்ள இருந்து விட்டு எப்படியான இடங்கள் வரைக்கும் ஒரு தனி இதுதான் என்ன, தனி சந்தோஷமா தான் இருக்கும்.
சந்தோஷம் தான்.
ஆனால் இப்போ நாங்கள் போகிறது காட்டுக்குள்ள. காட்டுக்குள்ள தான் எங்கட 3 நாளில் 2 நாள் தான் நினைக்கிறேன்.
3 நாள் காட்டு வாசம்
போய் இனி பார்ப்போம் எத்தனை நாள் நிற்கிறோம்ட்டு. 2 நாளாக காட்டுவாசியாக வாழ போகிறோம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, நாங்கள் நிறைய சாமானோட போகிறோம். காட்டுவாசியாக வாழ்றண்டாடா ஒன்றுமே இல்லாமல் போய் அங்கே இருக்கிறத வச்சு வாழ வேணும்.
இல்லை தானே.
ஒன்றும் இல்லை தான், உண்மையிலேயே இல்லை தான். இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். என்ன செய்யறதுங்க? ஆனால் பாருங்க, இப்படி எல்லாம் ரோட்டு இங்கே இருக்குன்ட்டு நெச்சு கூடி பார்க்க மாட்டோம். ஆனால் இருக்கு இங்கே. மண்ணில் ரோட்டு போடக்கூடிய காசு இல்லை அவங்கள்ட்ட.
ஆமாண்டா ப்ரோ.
நாங்க இருந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கும் சரியான வித்தியாசமா கிடக்குது. இவ்வளவு வித்தியாசமா வந்து இருக்கிறதும் ஒரு ஃபன் தானே. என்ன சொல்லுங்க, உண்மையிலே நான் கொஞ்சம் ஓவரா சுத்துறேன் தான். பட் உண்மையிலேயே கனடாவில இருந்து வேலையறார்கள் இப்படி எல்லாமே வந்து சுத்தி திரிகிறது. இப்படி சம்மர் வர்ற டைம்ல எப்படியா இருந்துட்டு சுத்திரும். ஆனா நாங்க இந்த பிளான் போட்டது 3 நாள் வரையத்துக்கு முதலே ஜோய் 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 போகணும் போகணும்னு கடைசியா ஒரு மாதிரி வந்துட்டோம். ஒரு நாளை வீணாக்கி போட்டோம். உண்மையை சொல்லணும்டா ஒரு நாள் ஃபுல்லா வீணாக்கியாச்சு.
One day waste bro.
ஆனாலும் போய் நாங்கள் சக்சஸா ஒரு நாளாவது வடிவா இருந்து சில் பண்ணிட்டு வருவோம்ன்றதுதான்.
ஆக்சுவலி ரெண்டு நைட் இருக்கு, ரெண்டு நைட்டு நிற்போம், ரெண்டு இரவு நிற்போம், ரைட்?
இன்றைக்கு இரவுக்கு நாளைக்கு இரவு நிக்கலாம். அங்க பாருங்க, அங்க மலையில பாருங்க, மலையில மரமுங்க எல்லாம் மரம், மலையும் இருக்கு மரமும் இருக்கு.
ஆ, லைட்டான ஒரு குட்டி.
எப்படி கனடா பாத்தீங்களோ இப்படியும் இருக்கு ஒரு கனடா. கனடா ரெண்டு பக்கம் இருக்கு. ஸோ இப்படியான இடங்களை வந்து வாழ்ந்தாலே வேற லெவலில் இருக்கு. நீங்க சொல்லுங்க திருச்சி கூட இதை
நாங்கள் என்னத்தை சொல்ல இருக்குது, கஷ்டம் அப்படியே போதும், நல்லா இருக்குது இப்போதைக்கு. இனி அங்கே போய் டெண்டை போட்டு சாப்பாடை போடும் வரைக்கும்.
பார்க்க நல்லா கிடக்குண்ணே. கன நேரத்துக்கு பிறகு ஒரு 20 12 கிலோமீட்டர் 13 கிலோமீட்டர் பிறகு ரோட்டு வந்திருக்குது. தார் ரோட்டு இருக்கிறேன்.
ஓ யா.
அப்படியான இடங்கள்ல அப்படியே நிப்பாட்டி போட்டு சைட்டில் கொஞ்சம் நேரம் நின்று அப்படியே கதைச்சு இறங்கி எல்லாரும் நல்லா இருக்கும். உங்களோட உலகம் வேற லெவல். இவங்க அடிக்கிறது மரத்தும் இருக்குல்ல, உலாத்தி மரம், உலாத்தி மரத்தாட என்னடா போவீங்களே.